வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 105, தினசரி உணவு விவரம். காலையிலே புஞ்சை தானியத்தாலான கஞ்சி ஒன்று தேங்காயோடு எங்கும் ஒக்கும். வேலை முடிந்திட்ட பின்னர் பகல் சாப்பாடு விதவிதமாய் கறிவகையோடு அரிசி சாதம். மாலையிலே காய்கறிகள் கோதுமையின் மாக்கொண்டு தயாரிக்கும் உணவு போதும். பாலை தனியாய் காய்ச்சி இனிப்பும் கூட்டி பருகிடலாம். டீ காப்பி தேவை இல்லை. அருட்தந்தை எத்தனை அழகாக தினசரி நாம் பின்பற்ற வேண்டிய அந்த உணவு விவரம் கொடுக்கிறார் பாருங்கள். காலையில் 5 மணிக்கு எல்லாரும் எழுந்து உடற்பயிற்சியை முதல்ல முடிச்சுக்கணும். அதே போல் 5:30 முதல் 6 வரை தியானத்தில் இருக்கணும். காலை கடன்களை முடித்த பிறகு 6:30 மணி முதல் 7 மணிக்குள் புஞ்சை தானியத்தால் செய்த ஒரு கஞ்சியை தேங்காயோடு சேர்த்து உண்ணலாம். பகல் நேரத்தில் 12 மணி அளவில் அரிசி சாதம், காய்கறிகள், நெய் சேர்த்து சாப்பிடலாம். மாலை வேளையில் கோதுமையின் மாவினால் செய்த ரொட்டி போன்ற ஒரு ஆகாரம் காய்கறிகளோடு சேர்த்து சாப்பிடலாம். அருட்தந்தை இந்த உணவு வீணாகக்கூடாது என்பதில் எத்தனை கருத்தா சொல்றார் பாருங்க. இரவு நேரம் அது மீதமானாலும் கெட்டுப்போகாத உணவான ரொட்டி போன்றவற்றை செய்து கொள்ளலாம். பாலை தனியாக இனிப்பு சேர்த்து பருகலாம். மற்றபடி காஃபி, டீ போன்ற பானங்கள் எதுவும் தேவையில்லை. இந்த உணவு திட்டம் உலகம் முழுவதும் உள்ள அனைத்து நாடுகளுக்கும் பொருந்தும். நேரத்தை மட்டும் நீங்கள் அவரவர் சௌகரியத்துக்கு போல மாற்றிக்கொள்ளலாம். ஒவ்வொரு மனிதருமே நன்செய் புன்செய் என்ற இரண்டு தானியங்களையும் சேர்த்து கொள்ள வேண்டும். நன்செய் தானியங்கள் அறிவு வளர்ச்சிக்கு உகந்தது. புன்செய் தானியங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியமான உணவு. எனவே நாம் எதிர்காலத்தில் வகுக்கும் இந்த உணவு திட்டம் அருட்தந்தை சொல்றாங்கன்னா ஒரு மாதிரிக்கு கொடுத்திருக்கேன். நீங்கள் இதை அடிப்படையாக கொண்டு அந்தந்த காலத்திற்கும் அந்தந்த இடத்திற்கும் ஏற்ற பொருத்தமான ஒரு உணவு திட்டத்தை தயாரித்து கொள்ளலாம்.
எப்பொழுதுமே அதிக சுவையும் சத்தும் நிறைந்த ஆகாரங்களை மட்டிலும் சாப்பிட முயன்றால் அதை உடல் ஏற்றுக்கொள்வது கடினம். அது மட்டுமல்ல, இப்படியே பழகிக்கொண்டால் சாதாரண சுவையுள்ள ஆகாரங்களின் மேல் வெறுப்பு கூட தோன்றும். எப்போதும் எவருக்கும் சத்தும் சுவையும் நிறைந்த ஆகாரம் கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. எனவே உணவு திட்டம் முடிந்தவரை எளிமையான உடலுக்கு உகந்ததான திட்டமாக இருக்க வேண்டும். இளம் வயது முதலே இப்படி பழகிக்கொள்ள வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.